nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் உத்தரவின் பேரில் மாவட்டம் முழுவதும் பள்ளிகள் மற்றும் கல்லூரி குழந்தைகளுக்கு மகளே உனக்காக என்ற தலைப்பின் கீழ் நாகை மாவட்ட காவல்துறையினரால் போக்சோ சட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக nagapattinam மாவட்ட காவல்துறையினரை கொண்டு பெண் பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மகளே உனக்காக என்ற தலைப்பில் குறும்படத்தை தயாரித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் வெளியிட்டார். தொடர்ந்து பெண் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது என்றும் இந்த குறும்படத்தை அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவ மாணவிகளும் காண்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
டுவெண்ட்டி டேஸ்ல இந்த மாதிரி ஒரு பாக்ஸோ கேஸ் வருது. பாக்ஸோ கேஸ் என்பதுனா இந்த மாதிரி செக்ஷுவல் ஆஃபென்சஸ் அகேன்ஸ்ட் சில்ட்ரன், பதினெட்டு வயசுக்கு கீழே சில்ட்ரன் மேலே இந்த மாதிரி ஆஃபென்சஸ்ல இந்த மாதிரி பாக்ஸோ கேஸ் போடுவாங்க. ஸோ ஏஜ் ஆஃப் கன்சென்ட் இப்போ பதினெட்டு பண்ணிட்டாங்க, eighteen. Below eighteen any sexual uh, will be considered as a uh, under coming under POCSO Act, இந்த சட்ட கீழே வரும். ஸோ நிறைய இப்போ டீனேஜர்ஸ் அவங்க கொஞ்சம் தெரியாமல் அப்படி பண்றாங்க. Like every week some girls students அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக நான் பார்த்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ எஸ்பி ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி ஒரு திறமைசாலியால் லைக் நெல்சன் அண்ட் இங்கே எவ்வளோ நல்லா ஆக்டர்ஸ் ஆல்சோ இருக்காங்க நம்ம காவல்துறை ஆளுநர்கள் உள்ளே. ஸோ நான் நெல்சனுக்கும் என்னோட ஐடியா சொன்னேன். இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். நான் ஏஎஸ்பி இருக்கும் போது காயல்பட்டினம் ஒரு பிளேஸ் இருக்காங்க, காயல்பட்டினம் திருச்செந்தூர்ல காயல்பட்டினம். ஸோ அங்கே காயல்பட்டினம்ல ஒரு பொண்ணு பதிமூணு வயசு பதிமூணு வயசு பொண்ணு, ஒரு வசதியான family, family had all the resources, ஒரு வசதியான ஆளு. ஸோ அந்த பொண்ணு ஒரு இருபத்தி அஞ்சு வயசு மேல் கிட்ட ஓடிட்டார். அந்த அந்த கேர்ள் ஒரு லெட்டர் இங்கிலீஷ் எழுதினார், தெளிவா இங்கிலீஷ்ல. பதிமூணு வயசு பொண்ணுக்கு அவ்வளோ தெளிவா இங்கிலீஷ்ல எழுதினாரு. Mummy papa, I love him and I can't live without him, so I am going away அப்படி எழுதிட்டு அந்த பொண்ணு அந்த பையன் கிட்ட ஓடிட்டார். அந்த பொண்ணோட பெற்றோர்கள் எனக்கு மூணு நாள் வாட்டி பார்த்தாங்க. நான் என்னுடைய கிரைம் டீம் டெபியூட் பண்ணேன். Sub division crime team depute பண்ணிட்டு நம்பர் சர்வேலன்ஸ்ல போட்டு செக் பண்ணேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பையனுக்கு லொகேஷன் சென்னையில வந்தது. அங்கே ரெண்டு மூணு நாள் ஏதோ ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெங்களூர் போயிட்டார். பெங்களூர் அந்த பொண்ணுக்கிட்ட கோல்டு ஜுவல்ஸ் இருந்தது, பேங்கிள்ஸ், கோல்டு ஜுவல்ஸ், அதை எல்லாம் வித்துட்டாரு. வித்துட்டு காசு முடிஞ்சதுக்கு அப்புறம் பெங்களூர் இருந்து கிளம்பி அங்கே திருச்செந்தூர் நினைச்சேன். ஸோ அதனால் இந்த ஃபில்ம் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ரெடி பண்ணிட்டு ஆஹ், ஒரு நம் ப்ரோக்ராம் லான்ச் பண்ணிருக்கோம், மகளே உனக்காக. அந்த ப்ரோக்ராம் கீழே வாரில் ஒரு வாட்டி ஒரு ஒரு நாள் எல்லா போலீஸ் பர்சன்ஸ் ஸ்கூல்ஸ்ல போய் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு விழிப்புணர்வு கொடுப்பாங்க ரிகார்டிங் பாக்ஸோ ஆக்ட், ரிகார்டிங் இந்த மாதிரி என்ன நடக்கிறது. ஸோ அந்த ப்ரோக்ராம் போது டிஸ்பிளே பண்றதுக்காக நம்ம இந்த இந்த மூவி ரெடி பண்ணிருக்கோம். அந்த ப்ரோக்ராம் மகளிர் உனக்காக ப்ரோக்ராம் போது எல்லா ஸ்கூல்ஸ்ல போய் இனிமேல் நம்ம போலீஸ் பர்சன்ஸ் இந்த மூவி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி ப்ளே பண்ணுவாங்க. இதை பார்த்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அறிவு வரும், கொஞ்சம் நாலேஜ் வரும், என்ன சட்டம் இருக்கு, POCSO is what is what is POCSO. அதே மாதிரி என்ன என்ன பாதிப்பு வரும், அவங்க இந்த மாதிரி பண்ணா என்ன பாதிப்பு வரும். ஆன் the other side இன்னொரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் இருக்கு, she focuses on her studies. இந்த கல்வி மேலே அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க, நல்லா படிச்சுட்டு ஒரு டைரக்ட் எஸ்ஐ ஆயிட்டாங்க அந்த அந்த மூவில. ஸோ அதே மாதிரி ரெண்டு வழி இருக்கு, உங்க வழி உங்களுக்கு சூஸ் பண்ணணும். ஸோ அவங்க அஹ், தெரிஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பாக்ஸோ கேசஸ் தவிர்க்கலாம். அந்த நோக்கத்தில் இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ரெடி பண்ணிருக்கோம். ஸோ இந்த ஃபிலிம் ரெடி பண்ணும்போது எஸ்பி இன்ஸ்பெக்டர் nagapattinam ஃபிலிம் கம்பெனியில் வேலை பார்த்திருக்காரு.
சார், இவன் ஒரு நிமிஷம், அப்படியே அப்படியே.